Hi students, welcome to Future Vision Study Center. UG TET நியமன தேர்வு வெற்றி பெற்று இப்ப CV list வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுல இந்த CV லிஸ்ட்ல செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சிவில அந்த கால் லெட்டர் அப்படின்றது வந்து வந்திருக்கு. ஸோ இந்த கால் லெட்டரை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த கால் லெட்டர்ல இருக்கக்கூடிய ஃபார்மாலிட்டிஸ், இந்த இருக்கக்கூடிய ப்ரொசீஜரை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அதுக்கு தான் இந்த வீடியோ. CV செல்பவர்கள் கட்டாயம் செய்ய வேண்டியது இதெல்லாம் இருந்தாதான் உங்க சிவில வந்து எந்த விதமான குளறுபடியும் இல்லாம ரொம்ப ஒரு அப்படி சொல்றது ஃப்ரீயா நீங்க வந்து அந்த CV attend பண்ணிட்டு வரணும். இப்போ அந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஓகே, அப்புறம் ஒரு கவுன்சிலிங்காக உங்களை வந்து அழைப்பாங்க. அப்போ அந்த கவுன்சிலிங் போகும்பொழுதுதான் நீங்க எந்த ஊர்ல எந்த பணியிடத்தை நீங்க வந்து சூஸ் பண்றீங்க அப்படின்றது தெரியும். ஸோ அப்ப CV போகும்பொழுது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல வந்து உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இது வந்து ஒரு ஸ்டூடெண்டோடைய ஐடிக்குள்ள நம்ம வந்திருக்கோம். ஸோ இது டிஆர்பி உடைய அபிஷியல் வெப்சைட். ஸோ இந்த அபிஷியல் வெப்சைட்ஸ்ல இதான் டிஆர்பி உடைய அபிஷியல் வெப்சைட். இந்த அபிஷியல் வெப்சைட்ஸ்குள்ள நீங்க போயிடணும். போனதுக்கு அப்புறமேட்டு கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணி பாத்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல்னு இருக்கும். அந்த போர்ட்டலை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா டிஆர்பியில இந்த பேஜஸ் வந்து உங்களுக்கு ஓபன் ஆகும். ஸோ இந்த பேஜஸ் வந்து ஓபன் ஆகும். அதுக்குள்ள இந்த பேஜஸ்க்கு முன்னாடியே என்ன ஆகும்னா லாகின் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். லாகின் ஐடி பாஸ்வேர்டு போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த பேஜஸ் ஓபன் ஆகும். இதுல BTBRTE call letter அப்படின்னு ஒரு PDF இருக்கு. இந்த PDF நீங்க வந்து ஓபன் பண்ணா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல வரும். ஸோ இதை தான் நாம வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ரைட்டா? ஸோ இந்த நோட்டிபிகேஷன்ஸ் வந்த டேட்ல இருந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இதுல வந்து தெளிவா தெரியும். ஸோ இப்போ நோட்டிபிகேஷன்ஸ் வந்து அறிவிச்ச டைமிங் அப்படின்றத பார்த்தோம்னா அவங்க வந்து இந்த இதுக்கான ரெக்யூர்மெண்ட் நோட்டிபிகேஷன்ஸ் அந்த போர்டுல வந்து டீச்சர் ரெக்யூர்மெண்ட் போர்டுல வந்து ரிலீஸ் பண்ண இந்த ஒரு டேட்டு, அதுக்கப்புறம் நமக்கு அந்த கேண்டிடேட்டுடைய டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் ரிசீவ்டு ஃப்ரம் அந்த நம்பர் ஆஃப் வேக்கண்ட் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஒரு டேட்ல தான் அதுக்கான அபிஷியல் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ நோட்டிபிகேஷன்ஸ் வந்து ஓபன் பண்ணாங்கன்றத அந்த டேட்டு, அதுக்கப்புறம் எக்ஸாம் எந்த டேட்ல ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத அந்த டேட்டு, அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட் வந்து எந்தெந்த டைம்ல ரிலீஸ் பண்ணாங்கன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான். அதுக்கப்புறம் மிக முக்கியமானது தான் இதுதான். இப்போ வந்து இது ஒரு கேண்டிடேட்டோடைய நேம், அவங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம், அவங்க roll number, exam roll number. இப்போ அவங்க மேத்தமேட்டிக்ஸ் அப்படின்னா maths department, board number -05. அடுத்தது CV turn அப்படின்றது, அதாவது எம்பிசியில வராங்க, டிஎன்சி வராங்க, உமன்ஸ் வராங்க, பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி வரக்கூடிய அந்த CV டேர்னுடைய அந்த கோடு. அதுக்கப்புறம் இந்த CV number, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது CV date 30/5/2024, time 1 மணி 1:30 மணி காலை மதியம் வந்து காலை அந்த மதியம் வந்து ஆஃப்டர்நூன் வந்து 1:30 மணி. அதுக்கப்புறம் இடம் எந்த இடத்துல வர சொல்லியிருக்காங்க அப்படின்றது பார்க்கணும். Madras Christian college higher secondary school அப்படின்ற இடம் வந்து இருக்கு, சேப்பாட்டில் இருக்கு. ஸோ இந்த இடத்துக்கு நீங்க இந்த 1:30 மணிக்கு ஷார்ப்பா அசம்பிள் ஆயிடணும். ஸோ நீங்க ஒரு 1 o'clock முன்னாடி அந்த இடத்துல சாப்பிட்டு முன்னாடி போய் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரைட்டா? ரைட். அதுக்கப்புறம் இந்த எக்ஸாம் பத்தி உண்டான இன்ஃபர்மேஷன்ஸ் 1:1.25 இந்த ரேஷியோல வந்து நாங்க கூப்பிடுறோம் அப்படின்ற நோட்டிபிகேஷன் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் தான் வந்து அன்னைக்கு நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்க என்னென்ன ப்ரூஃப் அண்ட் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அதாவது போட்டோ காப்பீஸ் அல்ல எல்லாத்தோட ஒரு ஒரிஜினல், அப்புறம் 2 போட்டோ காப்பீஸ், அதாவது ஜெராக்ஸ். அப்ப டோட்டலா இவங்க சொல்ற இந்த ப்ரூஃப்ஸ் எல்லாத்தையும் டீடைல்ஸ் எல்லாத்தையும் 1 + 2 3 செட்டு நீங்க எடுத்துட்டு போகணும். ஓகே, ஒரு ஒரிஜினல் அப்படின்னு வச்சுக்கோங்க, 2 ஜெராக்ஸ் செட்டு அப்படின்றத வச்சுக்கோங்க. தனித்தனி கவர்ல இவங்க சொல்லியிருக்க இந்த சீரியல் நம்பர் ஆர்டர்ல வச்சு எடுத்துட்டு போங்க. ஓகே, இந்த ஆர்டர்ல வச்சு எடுத்துட்டு போகணும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 10th mark sheet, SSLC உடைய மார்க் ஷீட் இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த ப்ரூஃப் எல்லாமே நீங்க கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய ஐடிக்குள்ள போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க இல்லையா, அப்போ என்னென்ன ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சீங்களோ அதை தான் எடுத்துட்டு போகணும். அப்போ ஒரு டாக்குமெண்ட்டும் இப்போ ஒரு டாக்குமெண்ட்டும் எடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பா ப்ராப்ளம் வரும். ஸோ அப்ளிகேஷன் போடும்பொழுது என்னென்ன ப்ரூஃப் வச்சோங்கிறத தான் இப்போ அவங்க சொல்லியிருக்கிறது. இதை தான் நம்ம திரும்பவும் கொண்டு வர சொல்றாங்க. ஓகே, அப்போ 10th mark sheet compulsory இருக்கணும். அப்ப இது ஒரு 3 காப்பி. அடுத்தது 12th அதனுடைய மார்க் ஷீட், அதாவது 12th இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்டான ஏதாவது நீங்க வந்து டிகிரி பண்ணிருக்கீங்க, ஒரு டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஈக்குவலண்டோடைய மார்க் ஷீட்டு. அப்புறம் யூஜி உடைய சர்டிபிகேட்ஸ். ஓகே, யூஜில வந்து ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் மார்க் ஷீட்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது இது அப்படி இல்லைன்னா கன்சாலிடேட் மார்க் ஸ்டேட்மெண்ட், அதாவது இது ரெண்டுமே எடுத்து இருந்தா எடுத்துக்கோங்க, இல்ல ஏதாவது ஒண்ணு மஸ்ட். ஓகே, அடுத்தது BEd, BA BEd, BSc BEd, so இந்த மாதிரி சர்டிபிகேட்ஸ். ஓகே, அதாவது டீச்சிங் ஈக்குவலண்ட், ஓகே, இதுக்கு உண்டான சர்டிபிகேட்ஸ் நீங்க என்னென்ன ப்ரொவைட் பண்ணிருக்கீங்களோ, அதாவது பிஎட் சர்டிபிகேட்ஸ் வச்சிருக்கணும். அடுத்தது வந்து அப்படி அதோட டிகிரி ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட் வச்சிருக்கணும். அப்புறம் அதோடைய மார்க் ஷீட் வச்சிருக்கணும்.
எல்லா செமஸ்டரோடையது, எல்லா செமஸ்டரும் மார்க் ஷீட் இல்லைன்னா கன்சாலிடேட் மார்க் ஷீட் இருந்தாலும் அது வச்சிருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் டெட் எக்ஸாம் பண்ணிருக்கீங்க இல்லையா, அந்த டெட் எக்ஸாம் உடைய பாஸ் பண்ண அந்த சர்டிபிகேட்ஸ் வந்து வச்சிருக்கணும். ஸோ அடுத்தது அப்புறம் கவர்மெண்ட் ஆர்டர் இஷ்யூடு ஈக்குவலன்சி, அதாவது நீங்க பண்ண டிகிரிக்கு ஏதாவது ஈக்குவலன்ட் டிகிரி இருந்ததுன்னா அதுக்கு ஒரு ஜிஓ போட்டிருப்பாங்க. அது மேக்சிமம் நீங்க அப்ளிகேஷன், இது எல்லாமே கஷ்டமே கிடையாதுங்க, அப்ளிகேஷன் போட்டிருக்கும் போது இருக்கிறதா கேட்கிறோம். அப்போ அந்த ஈக்குவலன்ட் சர்டிபிகேட் இருந்தா எடுத்துட்டு போகலாம், இல்லைன்னா விட்டுறலாம். பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட்ஸ் ஒன்னாவதுல இருந்து எஸ்எஸ்எல்சி வரைக்கும், அப்புறம் ஹையர் செகண்டரிஸ் வரைக்கும், நீங்க டிப்ளமோ கேண்டிடேட் இல்லைன்னா யூஜி பிஎட் இதுக்கு ஏதாவது ஈக்குவலன்ட் இருந்தா எல்லாவுடைய பிஎஸ்டிஎம்மும் நீங்க கொண்டு போகணும். என்னன்னா அப்ளிகேஷன் போடும்போது வச்சிங்களோ அதெல்லாம் எடுத்துட்டு போகணும். அப்புறம் கம்யூனிட்டி சர்டிபிகேட். இந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட் என்னன்றதுன்னா ஃபாதர் நேம்ல இருக்கணும். அதாவது எப்படின்னா இப்போ உங்க பேரு, இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட பேர் வந்து இப்போ வச்சுக்கோங்களேன் அன்பு அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா, இப்போ இவருக்கு அப்பா பேரு மாது. ஸோ இதுதான் இங்க வேணும். இந்த இனிஷியலுக்கு இந்த நேம் இருக்கிற மாதிரி தான் கம்யூனிட்டி சர்டிபிகேட் இருக்கணும். ஓகே, இப்போ சில பேர் ஹஸ்பண்ட் நேம்லாம் போட்டிருந்தாங்கன்னா அதான் கண்டிப்பா எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அப்போ நீங்க அப்ளிகேஷன் போடும்போது அதுக்கு ஏதாவது சோர்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கெசட்டட்ல நேம்லாம் மாத்திருப்போம், அதுக்கான ப்ரூஃப் இருந்தாலும் ஓகே தான். ஸோ இந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி டிசபிலிட்டி சர்டிபிகேட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதையும் எடுத்துக்கணும். அப்புறம் நீங்க ஜாப்ல இருந்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்தீங்கன்னா அப்பவே நீங்க ஒரு என்ஓசி வாங்கியிருக்கணும். அப்ப என்ஓசி வாங்காம இப்ப போய் என்ஓசி வாங்கினீங்கன்னா தரமாட்டாங்க. ஸோ அந்த என்ஓசி உடைய சர்டிபிகேட்ஸ் வச்சிருக்கணும். அப்புறம் கான்டாக்ட் சர்டிபிகேட்ஸ், ஓகே, நீங்க எங்க லாஸ்ட் ஸ்டடிஸ் பண்ணீங்களோ அதனுடைய கான்டாக்ட் சர்டிபிகேட் இருக்கணும். அப்புறமேட்டு லாஸ்ட் கான்டாக்ட் சர்டிபிகேட், லோக்கல்ல இருக்கக்கூடிய எனி ஒரு கெசட்டட் ஆபீசர்கிட்ட கிரீனிங் சைன் வாங்கினது அது. அடுத்தது self biodata form annexure 1 notification annexure 1 ஒரு பேஜ் இருக்கும். அந்த இடத்துல என்ன ஃபார்மேட்ல கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி நீங்க கைப்பட எழுதினாலும் சரி டைப் அடிச்சாலும் சரி அதை நீங்க பாத்துக்கோங்க. அதுல இருக்க டீடைல்ஸ் எல்லாமே நீங்க எழுதியோ டைப் பண்ணியோ கொண்டு போகணும். அப்புறம் செல்ஃப் ஐடென்டிஃபை சர்டிபிகேட், உங்க ஐடி ப்ரூஃப் வச்சு ஒரு ஐடென்டிஃபை சர்டிபிகேட்ஸ் வாங்கிக்கணும். இது எல்லாமே நீங்க இந்த கெசட்டட் ஆபீஸ்ல ஏற்கனவே வாங்கி வச்சிருப்பீங்க. இப்ப புதுசா நீங்க எதுவும் வாங்குறதுக்கு இல்ல, வாங்கி வச்சிருப்பீங்க. அதுல வாங்கின அந்த ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ் பிளஸ் வந்து 2 ஜெராக்ஸ் சர்டிபிகேட். ஓகே, இதெல்லாம் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்ப சம்டைம்ஸ் ஒரு ஸ்டூடெண்ட் கேக்குறாங்க, இந்த ஒரு கேண்டிடேட் ஒரு ஸ்டாஃப் கிட்ட போய் நான் ஒரு கவர்மெண்ட் ஹெச்எம் கிட்ட போய் சைன் வாங்குறேன். அப்ப அவருடைய சைன் மட்டும் பண்ணிடுறாரு, சீல் வச்சிடுறாரு, சீல்ல அவர் பேர் இல்ல, ஆனா டிபார்ட்மெண்ட் போஸ்டிங் மட்டும் இருக்கு, இது எலிஜிபிலிட்டியானா நீங்க நோட்டிபிகேஷன்ஸ் வரும்பொழுது இதை தான் வச்சிருந்தீங்கன்னா இதை அப்படியே கொண்டு போய் வச்சிருங்க. ஓகே, சிவில அவங்க ஹெச்எம் பேர் எழுதி சைன் வாங்கிட்டு வாங்கன்னா அப்ப போய் வாங்கிக்கலாம். இப்போ அங்க ஒரு ப்ரூஃப் வச்சுட்டு இங்க ஒரு ப்ரூஃப் வைக்காதீங்க. இல்லையா நான் எக்ஸ்ட்ரா ஒரு காப்பி கூட வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னா அந்த டேட் போட்டு உங்களுக்கு கொடுப்பாங்களான்னு பாருங்க. வாங்கி வச்சுட்டு அது ஒன்றும் பெரிய இஷ்யூ, தவறு கிடையாது அது எதுவும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, அது கொஞ்சம் டைமும் கொடுப்பாங்க. ஸோ இந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் நீங்க வந்து எடுத்துக்கிட்டு அவங்க சொன்ன அந்த டைமிங்குள்ளார நீங்க அங்க இருக்கணும். ஓகே, டைம் நீங்க தவறிட்டீங்கன்னா கண்டிப்பா உள்ள விட மாட்டாங்க, பாத்துக்கோங்க. ஸோ அவங்க எத்தனை மணிக்கு அங்க வர சொல்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மேக்ஸ் மேஜர் மாணவர்கள் வந்து 30ஆம் தேதி மதியம் 1:30 மணிக்கு இந்த ரோல் நம்பர்ல இருக்க கேண்டிடேட் அங்க இருக்கணும். ஓகே, இதுதான் அந்த சிவில பண்ணும். சிவி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இன்னொரு நாள் கவுன்சிலிங். கவுன்சிலிங் போறதுக்கு முன்னாடி தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க ஊருக்கு பக்கத்துல எந்தெந்த இடத்துல வேக்கண்ட் இருக்குன்றத ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க கவுன்சிலிங் போகும்போது அந்த ஊரை நீங்க கரெக்டா சூஸ் பண்ணும்பொழுது உங்களுடைய டிராவல் டைமிங் வந்து சேவ் ஆகும், அலைச்சல் இருக்காது. இந்த டிரான்ஸ்ஃபர் வாங்கணும் அங்க வாங்கணும் கஷ்டப்பட்டு நீங்க அலைய தேவையில்லை. ஆஸ் யூசுவல் என்ன ஒரு பழைய நாம்ஸ் இருக்குன்னா 5 வருஷத்துக்கு டிரான்ஸ்ஃபர் இல்லைன்னு சொல்லி கவர்மெண்ட் ஜிஓ கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த மாதிரி நீங்க எந்த ஊர்ல வேக்கண்ட் இருக்குன்னே தெரியாம நீங்க ஏதாவது ஒரு போஸ்டிங் போய் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா லாக் ஆயிடுவீங்க. அதாவது ஏதாவது ஒரு ஊரை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா டிராவல்ல உங்களுக்கு இஷ்யூஸ் வரும். அதனால இந்த சிவி போற கேண்டிடேட் தயவு செஞ்சு செய்யற முதல் வேலை என்னன்னா, உங்க ஊர் பக்கத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்கூல்ல உங்க மேஜருக்கு வேக்கண்ட் இருக்கான்னு தெளிவா கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் நீங்க வந்து டிராவல் பண்றக்கூடிய அந்த அலைச்சல் இருக்காது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நல்லா ஹாப்பியா நீங்க கிளாஸ் எடுக்க முடியும். ஏன்னா அலைச்சல் இல்ல, பிரச்சனை இல்லாம ஹாப்பியா உங்களால கிளாஸ் எடுக்க முடியும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸை உங்களால வெற்றி பெற வைக்க முடியும், வாழ்க்கையில உயர்த்த முடியும். சரியா? சோ அப்ப சிவி போற ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வேற எந்த டவுட், எந்த மேஜரா இருந்தாலும் சரி எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பா கைட் பண்றேன். Okay, wish you all the best. Thank you.
TNPSC TET, TET நியமனத் தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.